அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு அப்படின்னு அழைக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள் வருகின்ற சனிக்கிழமை வருகிறது. அதில் நிறைய விஷயங்களை பண்ணுவோம். அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க இருக்கோம். இறைவனுடைய கருணையால் நல்ல மழை பெய்து நம்ம மேட்டூர் அணையும் நிரம்பி இருக்கிறது. காவிரியில் நீர் வந்து ஆர்ப்பரித்து வருகிறது. இந்த ஆடி பதினெட்டு உண்மையாகவே மிகவும் சிறப்பான ஆடிப்பெருக்காக கொண்டாட இருக்கிறோம் அப்படிங்கும் போது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. கண்டிப்பாக அருகாமையில் உள்ள ஆறுகளுக்கு சென்று அங்கும் வழிபாடு செய்யலாம். பொதுவாக காவேரியில் காவேரிக்கு சீர் கொடுக்கிற நாள் அப்படின்னு சொல்லப்படும் எங்கள் பகுதியில் எல்லாமே முளைப்பாரி எடுத்து கொண்டு போய் விடுறது. அதே போல் திருமணம் ஆனவர்கள் இந்த ஒரு வருடத்துக்குள்ள திருமணம் ஆயிருந்தாங்கன்னா அவங்க மாலைகளை எல்லாம் வச்சிருந்து இந்த நாளில் கொண்டு போய் அங்கே விடுவாங்க. அதே இடத்துல என்னன்னா நம்ம காவேரி கரைகளில் பார்த்தீங்கன்னா படையல் போட்டு சித்திரன்னங்கள் படைத்து அங்கே காவிரி தாயை வழிபட்டு தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள். புதுமண தம்பதியர்களாக சென்று அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்குவார்கள். அதே போல நீர் பெருக்கெடுத்து வந்து விவசாயத்தை பெருக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான வழிபாடெல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆடிப்பெருக்கின் போது செய்யலாம். அதில் என்ன அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க இருக்கோம். முதல்ல எந்த காரியம் வேண்டுமானாலும் தொடங்குவதற்கு ரொம்ப உகந்த நாள் இந்த ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, நல்ல நாள் பார்த்து தான் எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கணும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கல்வி ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க இல்லையா. புதுமனை புகுவிழாவாக இருக்கலாம், இல்லை வாடகை வீடு மாத்திரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் செய்யலாமாங்கிற கேள்வி வரும். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சில தினங்கள் ஆடி பதினெட்டா இருக்கலாம், அல்லது நம்ம கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே திருக்கல்யாணம் நடக்கிற நாளாக இருக்கலாம். இந்த மாதிரி நாட்கள் சனிக்கிழமை வருது, செவ்வாய்க்கிழமை வருது, அந்த மாதிரி கணக்கில்லை. அன்றைய தினம் மிகவும் அனுகூலமான தினம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இந்த ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கின் போது ஆரம்பிப்பது சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. அதே போல வீட்டுக்கு ஏதேனும் பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த பொருளை இந்த ஆடி பதினெட்டுல பெருக்கில் வாங்கும் போது அது வீட்டில் பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சனி பெருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஆடி பதினெட்டும் பெருக்கும் சொல்லுவாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையோடு இணைந்து ஆடி பதினெட்டு வருது அப்படிங்கிறனால இது ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். தாலி கயிறு மாத்துறவங்க இன்னைக்கு மாத்தலாமா அப்படின்ட்டு ஒரு குழப்பம் இருக்கும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, கண்டிப்பாக மாற்றலாம், தவறில்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல நாட்களில் எந்த விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதில் குறிப்பாக யமகண்டம், ராகு காலம் இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டு சூரிய அஸ்தமனம் ஆகும் இல்லையா, உச்சி வேலைக்கு வந்துட்டு இறங்கும் பொழுதுல நம்ம மாற்றக்கூடாது. காலையில் நேரமே மாற்றிக்கலாம். அதாவது சில பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றலாமான்னு கேட்பாங்க. ஆற்றங்கரைக்கு அந்த நேரத்தில் போய் யாரும் மாற்ற மாட்டாங்க. வீட்டில் மாற்றுறதா இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றிக்கலாம். ஆற்றங்கரைக்கு போனால் சூரிய உதயத்திற்கு பிறகு அங்கே படையலிட்டு அன்னையை வணங்கிவிட்டு, காவிரியினை வணங்கிவிட்டு அதன் பிறகு வந்துட்டு படித்துறைகளிலே மாற்றுகின்ற வழக்கம் உண்டு. அப்படியே நீங்கள் தாலி கயிறு மாற்றினாலும் அருகாமையில் உள்ள பெரியவர்கள் கையால் மாற்றிக்கொள்வது உசித்தம். தம்பதி சமேதராக அங்கே போகணும், வழிபாடு முடிச்சுட்டு அதை மாற்றிக்கலாம். இல்லை இப்போதான் திருமணம் ஆயிருக்கு, ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்க புதுசாக துணை சரடு அப்படிங்கிறத போட்டுக்குவாங்க. அப்படி இல்லைனாலும் துணை சரடு போட்டுட்டு அந்த மாங்கல்ய கயிறை வந்துட்டு கழுவிட்டு, எது ஆற்று நீரில் கழுவிட்டு அதுக்கப்புறமா கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். இது வழக்கம். உடனே மாற்றணுமா அப்படின்னா அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப நஞ்சு போயிடுச்சு கயிறு அப்படிங்கும்போது அதை மாற்றுவதற்கு ஏற்ற நாள் இன்றைய தினம் அப்படின்னு சொல்லப்படும். அதே போல முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற தினமாக இது கருதப்படும். வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ நம்ம ஆற்றங்கரையில் போய் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இல்லை, எல்லாம் செஞ்சிடலாம். இப்போ வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படையல் போட்டு தலிகை போடுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன உணவுகளை சமைக்க முடியுமோ சமைத்து வைத்து, பிறகு பழங்களை எல்லாம் வைத்து இந்த சீதோஷண நிலையில் கிடைக்கக்கூடிய பழங்களை வைக்கலாம். இதுக்காக நம்ம விலை அதிகமான பழங்களை வாங்கி கொண்டு வந்து வைக்கணும்னு இல்லை. அதை வச்சுட்டு நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காப்பரிசி, துள்ளு மாவு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வைப்பார்கள். அதே மாதிரி வைத்து காவிரி தண்ணி இருந்தது அப்படிங்கும் போது அது ஒரு நிறை சொம்புல பிடிச்சி வைக்கணும், நிற சொம்பா வைக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதில் ஒரு மஞ்சக்கயிறை வந்து சுற்றி விட்டுருவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சுவாமி கும்பிட்ற மாதிரியே வந்துட்டு தூப தீபமெல்லாம் காமிச்சு இந்த ஆண்டு வந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயம் நிலைத்திருக்க வேண்டும், அதே போல் நல்ல விவசாயம் பெருகி வர வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். விவசாயிகளும் நல்லா இருக்கணும்னு இந்த சமயத்தில் வேண்டிக்கலாம். அதிக மழை இருந்தாலும் பிரச்சனை, மழை இல்லாமல் போனாலும் பிரச்சனை. நீர் அளவோடு இருந்து வளமான வாழ்க்கையை நல்க வேண்டும் காவிரி தாயே அப்படின்னு அவங்க கிட்ட வேண்டிக்கலாம். இதே நம்ம வைகைக்கு அருகையில் இருக்கா இருக்கோம், தாமிரபரணிக்கு அருகாமையில் இருக்கோம் அப்படின்னா அந்த நதிகளையும் வழிபடுவதற்கு உகந்த நாள் தான் இன்றைய தினம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் அந்த வழிபாடு செய்யும் பொழுது இறைவனுடைய ஆசி அப்படிங்கிறது நமக்கு பூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆடிப்பெருக்கில் என்ன வாங்கினாலும் பெருகும். இதை சொன்னதுமே எல்லாத்துக்கும் கவனம் எங்கே போயிடும் அப்படின்னா, அப்போ என்ன வாங்கலாம்? புது துணி வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, நகை வாங்கலாமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள வரும். அடிப்படையாக எப்பவுமே சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா விவசாய பொருட்கள் இந்த நாளில் வந்து வாங்க சொல்லுவாங்க. விதை நெல் வாங்குவாங்க, கம்பு, சோளம் இந்த மாதிரி இதெல்லாம் இந்த நாளில் வாங்கி அதை விதைக்கும் போது பெருகி வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம மல்லிகை ஜாமான் வாங்கலாம், தவறு கிடையாது. அதை அந்த நாளில் வாங்கும்போது அந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உணவு பஞ்சம் ஏற்படாமல் அந்த தானியங்கள் எல்லாம் பெருகி இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு அன்றைய தினத்திலே வாங்கலாம்.
தங்கம் வாங்குறது வெள்ளி வாங்குறது அவங்கவுங்க வசதியை பொறுத்து. ஏன்னா அன்ற வாங்குறோம், அதுக்கப்புறம் அது பெருகிறது நம்ம உழைப்பை பொறுத்தது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடிப்படையில் என்ன வேணுமோ அந்த பொருட்களை வாங்குறது. இல்லை வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா எப்பவும் போல நம்ம என்ன வாங்கலாம்னா சுக்கிரனுக்குரிய அந்த கல்லுப்பை வாங்கலாம். அதே போல மஞ்சள் வாங்கலாம். குருவுக்குரிய அந்த மஞ்சள் வந்து வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த இறைவனுடைய பூரணமான அருளை, மகாலட்சுமி தேவியோட பூரணமான அருளை நம்மால் பெற முடியும். வீட்டில் மங்களம் எப்பவுமே உண்டாயிருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் நிலைவாசல் பூஜை செய்யறது ரொம்ப உசித்தம். அதுவும் காவிரி தண்ணீர் கொண்டு வந்து நிலைவாசலை நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து பிறகு அந்த இடத்துல நீங்கள் வழிபாடு செய்யறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த வழிபாடு நம்ம குலதெய்வத்திற்குரியதாக, கிரகலட்சுமிக்கு உரியதாக இருக்கும். வீட்டில் பூரணமான லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். இதுல எல்லாத்துக்குமே வருகின்ற சந்தேகம், வீடு குடி போகலாமா அப்படிங்கிற கேள்வி. பெரும்பாலும் கட்டாயம் ஏற்பட்டால் ஆடி மாதத்துல குடி போவாங்க, இல்லைன்னா அடுத்த மாசம் தான் போவாங்க. வீடு வாடகை வீடு மாத்துறது அப்படின்னா இன்னைக்கு மாத்தலாமா? தாராளமா நீங்க மாத்திக்கலாம், தவறே கிடையாது. அதே போலதான் ஏதாச்சும் நம்ம மங்களகா மங்களகரமான செயலை இன்றைய தினத்துல செய்யலாமா? ஏன்னா சனிக்கிழமை வருது அப்படின்னா ஆரம்பத்திலே சொன்னதான், இந்த மாதிரி நல்ல நாட்கள் எந்த கிழமையில் வந்தாலும் அது தோஷமில்லாத நாட்களாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அதுல குறிப்பிட்டு நம்ம ராகு கால யமகண்டத்தை எல்லாம் விட்டுட்டு அந்த செயலை செய்யறது ரொம்ப உசித்தம். எந்த செயலை செய்தாலும் பெருகும் அப்படிங்கிறனால இன்னைக்கு நிறைய தான தர்மம் செய்யுங்கள். அந்த பழக்கம் வந்து நம்ம மனசுல அதிகமாகட்டும். வயதானவர்களுக்கு ஆடை தானம் செய்வது, அன்னதானம் செய்வது, அல்லது இதெல்லாம் என்னால் செய்ய முடியலன்னா காகத்துக்கு உணவு வைப்பது, நாய்களுக்கு உணவு வைப்பது, இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யும் போது அந்த குணம் நமக்குள் பெருகட்டும். ஏன்னா அதுதான் அன்பை மிகைப்படுத்தும், எல்லாத்தோட சந்தோஷமா வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. ரொம்ப அற்புதமான நாள் சனிக்கிழமை வருகின்ற ஆடிப்பெருக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியை பெருகி கொடுக்கட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.